எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்க? இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இதுக்கான ரெஸ்பான்ஸ் தான் நான் கொடுத்தேன்.
இல்ல இல்ல நாரிய பாடம் எடுத்தீங்க, நான் முடிச்சிடறேன்.
ஓகேங்களா?
அதான் ஆண்டுக்கு வந்து பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்துருக்கு. கடந்த மார்ச் கணக்கிடும்படி அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்றாரு, வர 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 வர
Two thousand twenty five September twenty seven E P F O data படி டுவெல் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ், ஓகேங்களா?
வர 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 நான் சொல்லிடுறேங்க, நான் வர வரேன்.
நான் லேட்டஸ்ட் டேட்டா உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன்.
இல்லை இல்லை, கடந்த மார்ச் அடிப்படை வச்சு சொல்றேன். ஆண்டுக்கு வந்து பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும்னு திமுக வாக்குறுதி கொடுத்துச்சு. கடந்த மார்ச் மாதம் கலைஞர் தொலைக்காட்சியில் செய்தியாக வந்திருக்கு. அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்றாரு அஞ்சு புள்ளி ஏழு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கோம்.
செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் அது செப் மார்ச் தானே?
தாமோ அன்பரசன் சொல்றாருங்க, நான் சொல்லலைங்க. தப்பா சொல்றாரா?
மார்ச் தானே?
தப்பா சொல்றாரா?
September twenty seven two thousand twenty twenty five, சரிங்களா?
இல்ல இல்ல, நான் நான் மக்கள் பார்வைக்கு இல்ல இல்ல நான் மக் வர வர இருங்க இருங்க இருங்க.
நான் நானும் தான் விடுறேங்க, மக்கள் பார்வைக்கு தான் விடுறேன். நீங்க ஒரு டேட்டா சொல்றீங்க, அதோட அப்டேட்டடான டேட்டா நான் கொடுக்குறேன்.
நான் மக்கள் பார்வைக்கு இல்ல இன்னைக்கு இருங்க, நான் அக்செப்ட் பண்றேன் இல்லைங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அந்த டேட்டா உங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு எனக்கு புரியலையே. ஆ,
மக்கள் பார்வைக்கு விடுறேன், எல்லா கையிலும் அலைபேசி இருக்கு, ஏ இருக்கு.
இந்த இங்க சிஎம் தானே சொல்றாரு, சரி மினிஸ்டர் சொல்றாரு, இங்க சீஃப் மினிஸ்டர் சொல்றாரு, என்ன வித்தியாசம் உங்களுக்கு?
வர வர வர
எனக்கு புரியல.
ஒரு ஒரு நிமிஷம் இருங்களேன், பதட்டப்படாதீங்க, இருங்க.
ஏன்னா நீங்க பொய்யான ஒரு இதை சொல்றீங்க, ரிப்பீட் பண்றீங்க.
நீங்க சொல்லிட்டீங்களா?
தங்கச்சி மாதிரிங்கிறான். இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
சார், நீங்க மைண்ட்.
வணக்கம்.
A few moments later.
இபிஎஃப்ஓவின் ஊதிய பட்டியல் தரவுகள் குறித்த ஓர் அதிர்ச்சிக்குரிய கேள்வியுடன் உங்கள் முன்னிற்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் அமைச்சர் தாமோதரன் கூறிய ஐந்து புள்ளி ஏழு லட்சம் என்ற நிகரச் சேர்க்கைக்கும் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் முதலமைச்சர் மூன்று கே ஸ்டாலின் அறிவித்த பன்னிரண்டு புள்ளி ஐந்து லட்சம் என்ற நிகரச் சேர்க்கைக்கும் இரண்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன என்ற ஆண்டு சராசரிக்கும் உள்ள பெரிய இடைவெளி வெறுமனே தரவு திருத்தமா, டேட்டா ரிவிஷன் அல்லது சந்தேகத்திற்குரிய முறைகேட்டின் விளைவா? இதோ தரவுகளை நம்பகத்தன்மையற்றதாக மாற்றக்கூடிய மூன்று முக்கிய மோசடி வகைகள். ஒன்று, போலியான நிறுவன பதிவு, ஃபேக் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன். அரசு திட்டங்களின் கீழ் மானியங்களை பெறவோ அல்லது முதலீட்டுக் கூட்டங்களில் பொய்க் கணக்கு காட்டவோ சலுகைகளை அடைய சில போலியான நிறுவனங்கள் தவறான ஆவணங்களைக் கொண்டு எஃபிஓவில் பதிவு செய்கின்றன. உண்மையிலேயே இயங்காத நிறுவனங்கள் காகிதத்தில் மட்டும் ஊழியர்களை காட்டுவதன் மூலம் தொழில் வளர்ச்சி குறித்த மாயையை உருவாக்க முடியும். இரண்டாவது, இல்லாத ஊழியர் பதிவுகள், பாண்டோம் எம்ப்ளாயி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ். நிறுவனங்கள் தங்களது பணியாளர்களின் எண்ணிக்கையை அதிகமாக காட்ட உண்மையில் இல்லாத ஊழியர்களின் பெயரில் போலி பதிவுகளை, ஃபேக் பேரோல் என்ட்ரிஸ் உருவாக்கலாம். இது ஊழியர்களுக்கான அரசாங்கத்தின் சலுகை பலன்களை தவறாக பெற முயற்சிக்கவும் மோசடிகளுக்கு வழிவகுக்கும். முடிவுரை: எஃபிஓ தரவுகள் மிகவும் நம்பகமானவை. ஆனால் குறுகிய காலத்தில் ஏற்பட்ட இந்த நம்ப முடியாத வளர்ச்சி குறித்து அரசு தரப்பு வெளிப்படையான விளக்கம் அளிப்பது அவசியம்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
தமிழ்நாட்டின் இளைஞர்கள் பெற்ற வேலைவாய்ப்பு உண்மையானதா அல்லது இந்த எண்களுக்கு பின்னால் போலி பதிவுகளின் நிழல் பதுங்கியுள்ளதா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மத்திய எஃபிஓ மற்றும் தமிழ்நாடு அரசு இதற்கு பதிலளிக்க வேண்டும்.